MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
வெளியே இருக்கக்கூடிய ஜோதிட அன்பர்கள் அனைவரும் தயவு செய்து உள்ளே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் உயர்திரு ராஜாசங்கர் ஐயா அவர்கள் இப்பொழுது நம்முடைய இதுக்கு வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார். ஐயா அவர்களை இப்பொழுது பேச வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இப்பொழுது கோயம்புத்தூரை சேர்ந்த நமது தேவராஜ ஐயா அவர்கள் நமது குருநாதர் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய இருக்கிறது. அடுத்ததாக மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு வேணுகோபால் ஐயா அவர்களும் தேவராஜ ஐயா அவர்களும் மரியாதை செய்யப்படுகிறது. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. இப்பொழுது நமது பிறந்த நாள் கண்டு கொண்டிருக்கும் எங்களது குருநாதர், அதாவது எங்களுக்கு சீல்டு பட்டம் இதெல்லாம் கொடுக்கல, ஐயா கொடுக்கல, ஆனால் நல்ல நாணத்தை கொடுத்திருக்கிறார். எங்களோட படித்த காலங்களிலிருந்து என்னோட பழகிய காலங்கள் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய மாணவர்கள் என்பதுதான் எங்களுக்கு கிடைச்ச பட்டம். இதற்கு நாங்கள் என்ன பாக்கியம் செஞ்சிருப்போம்னு எங்களுக்கு தெரியாது. அது எல்லாமே நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது இது எல்லாமே எங்கள் குருநாதருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்வேன். அதுபோல் தங்கப்பாண்டியன் ஐயா அப்படின்னு சொன்னாலே அது ஜோதிடம் அப்படிங்கிறது வந்துடுச்சு இன்னைக்கு. அப்போ ஜோதிட குருநாதர் எங்களது தங்கப்பாண்டியன் ஐயா இன்னும் எங்களை போல நிறைய மாணவர்களுக்கு இன்னைக்கும் அவர் சொல்லிக்கொண்டு ஓய்வு இல்லாமல், அதாவது அவர் தூங்கக்கூடிய நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் இருக்கும். அவ்வளவு நேரங்கள் அவர் எந்த நேரத்தில் சிந்திப்பார் என்னன்னு தெரியாது. ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு கிளாஸுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதில் சில கருத்துக்களை இங்கே சொல்ல நான் வந்திருக்கிறேன். ஐயாவுக்கு முன்னாடி பேசுறதுனாவே கொஞ்சம் பதட்டம் தான் எனக்கு. பெரிய ஜாம்பவானுக்கு முன்னாடி பேசுறது எப்படி இருக்கும் எங்களுக்கு, அப்படி இருக்கு.
இந்த வாய்ப்பை தந்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவத்தின் தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆசான்கள், ஜோதிட குருமார்கள், ஜோதிட நண்பர்கள், ஜோதிடத்தை விரும்பக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒரு பேசிக் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். பேசிக் தெரிஞ்சால் ஜோதிடம் சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம், படிச்சிருப்போம். ஆரம்ப காலகட்டங்கள் சரம் அப்படின்னா வேகமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேகத்துக்குரிய முழு விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வேகம் அப்படிங்கிறது அதில் இருந்து ஒருத்தருக்கு தசா புத்தி நடக்கும்போது அவர்களுக்கு அது நல்ல திசையாக இருந்தது அப்படின்னா நன்மைகள் ரொம்ப வேகமாக கிடைக்கும். அதே போல் அது 6, 8, 12 கூடையவர், பாதகாதிபதி, திதி சூனியாதிபதி அப்படின்னா அதுவும் வேகமாக கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா கெட்ட பலன்கள், கெடுதல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ ஒரு வீடு என்பது இது போல விஷயங்களை கண்டிப்பாக சொல்லும். இந்த சரராசியிலிருந்து ஒரு தசை நடத்தும் போது மூச்சுக்கு 300 குணங்கள் மாறும் என்பதை சொல்லுவாங்க. மூச்சுக்கு 300 குணங்கள் அவங்களுக்கு மாறும். அதாவது சாப்பிட்றது வேகமாக சாப்பிடுவாங்க, அவங்க வண்டியில் போகும்போது வேகமாக போவாங்க, இப்படின்லாம் சொல்கிறத விட இது போல் சொல்லி பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் இவர்களுக்கு கோபம் அப்படிங்கிறது தான் மைனஸ். ஒருத்தருக்கு சரராசியிலிருந்து தசை புத்தி நடக்குது அப்படின்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நான் சொன்னேன், தங்கப்பாண்டியன் ஐயா எங்களை எப்படி உருவாக்கி வச்சிருக்கிறார் அப்படின்னா, ஒரு பக்குவம் அப்படிங்கிறதை எங்களுக்கு விதைச்சி வச்சிருக்கிறார். ஒரு மனிதன் பக்குவப்பட்டான்னா வாழ்க்கையில் உயரம் அடைஞ்சிடும். அதுபோல கோபப்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை. கோபத்தை தவிர்த்துட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஜோதிடம் வந்து உக்காந்துக்கும். சரி, இப்போ அந்த தூங்கும் போது கூட இந்த சரராசிக்காரங்க எப்படின்னா மனசு ஒரு நிலையாக இருக்காது. ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க பாருங்க, எங்கேயாவது போகிறாங்க, போகக்கூடிய இடத்தை தாண்டி போயிடுவாங்க.
அந்த சரராசி அப்படிங்கிறது தசா புத்தி. ஐயா எப்பயுமே சொல்லுவார், ராகு அதோடைய வேலையை இயக்கும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, ராகு ஒரு கிரகம் எங்க இருக்கோ அதற்கு திரிகோண வீடுகள் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்ப ராகு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு இன்னைக்கு கும்பத்தில் இருக்கு, அதுக்கு திரிகோண வீடுகள் இயங்குது. அப்ப நாம் ராகுக்கு என்ன பார்வை படித்தோம்? 3 7 11. அப்ப 3 7 11 இயங்கும். அப்ப என்ன அப்படின்னா, ஒரு ராசியில் ராகு இருக்கும்போது, ஆண் வீடுகளில் ராகு இருக்கும்போது ஆண் வீடுகளில் உள்ள கிரகங்களை இயக்கும். அப்படி எடுத்துக்கணும். இப்ப அதே போல இந்த சரராசிக்காரர்கள் எந்த நேரமும் அவர்களுக்கு கவனம் ஒரு நிலையாக இருக்காது. அப்ப சரராசியிலிருந்து தசா புத்தி நடத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எது எதுக்கு அவசரப்படணும், எதுக்கு அவசரப்படக்கூடாது என்பது தெரியணும். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டும்பாங்க, அதுபோல கவனங்கள் சிதை மாறிடும். அதனால கவனங்கள் வேணும். அப்ப ஒருத்தருக்கு தசா புத்தி இருக்கும்போது அதில் சரராசியில் இருந்து நடத்தும் போது ரொம்ப கவனம் தேவை. அதே போல் ஸ்திரராசியிலிருந்து ஒருத்தருக்கு தசா புத்தி ஒருத்தருக்கு நடத்துது அப்படின்னா, அது அதாவது இன்னைக்கு ஒரு புதுமையான வார்த்தை, அதுக்கு விளக்கம் என்னன்னே தெரியல. எல்லோருமே செய்கிறாங்க, எல்லோருமே சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, எனக்கு வச்சு செய்யுது அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன விளக்கம்னே தெரியல, அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஸ்திரராசிக்கு அதே போல தான் இருக்கும். ஸ்திரராசியிலிருந்து ஒருத்தருக்கு தசை புத்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் கொடுத்தது மேலே கொடுத்துக்கிட்டே இருக்கும். பணம் வருது அப்படின்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதே கெடுதல் சம்பந்தப்பட்ட பாவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னா மேலும் மேலும் அடி வாங்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதை சொல்லும். அப்போ அதுபோல இது மாற்றிக்கொண்டே இருக்கும். நிலையானது அப்படிங்கிறது ஸ்திரராசி. உபயராசி என்பது தேவைப்படும் போது வேகமாகவும் மற்ற நேரங்களில் நிதானமாகவும் இருப்பார் அப்படிங்கிறது மாரி நம்ம படிச்சிருப்போம். அப்போ உபயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அதிகமான காயங்கள் அனுபவித்திருப்பார்கள் என்பதுதான் உபயம்.
உறவு சம்பந்தப்பட்ட கஷ்டப்படுவதை தான் பிறவி எடுத்து, அதாவது உறவுகள் எல்லாம் முன்ன விட்டு பின்ன பேசுது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அது உபய ராசிகளிலிருந்து தசை புத்தி நடத்தும் போது அந்த சம்பவங்களை கண்டிப்பாக அவங்க அனுபவித்தே ஆகணும். அப்போ நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருப்பாங்க, நிறைய நண்பர்கள் இருக்கும், நிறைய உறவுக்காரங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒன்றுக்குள் ஒன்று அப்படிம்பாங்க. இந்த உபயம் என்பது உபய லக்கணமாக இருந்தாலும் சரி, உபய ராசியாக இருந்தாலும் சரி, அப்ப உங்களுக்கு உபய ராசியிலிருந்து தசை புத்திகள் நடந்தாலும் சரி, அப்ப இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பா அந்த உறவுக்காரங்கள்ட்ட கவனமா இருக்கணும். எவ்வளவு பெரிய நண்பர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும், பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்கள் இவர்களை மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். அதனால் எப்பேற்பட்ட ஆட்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, மைக்கு நிற்க மாட்டேங்குது.
நுணுக்கமான ஜோதிட தகவலையும் கொடுத்தாரு. ஐயா அவர்களுக்கு நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டலோட நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். அடுத்தபடியாக.